அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மலைக்கோட்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மலைக்கோட்டை எங்கே இருக்குது, யாரால் கட்டப்பட்டது அப்படின்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பகுதியிலிருந்து காக்கங்கரை இடைப்பட்ட அதில் வேலம்பட்டி என்ற பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டை வந்து ஆற்காடு நவாப் அவர்களால் கட்டப்பட்டு பராமரித்து வந்திருக்காங்க. இந்த போர்க்கால அடிப்படையில் இது கட்டப்பட்டது. ஆனால் இப்போதைக்கு அது ப பராமரிப்பு இல்லை. அது எப்படி இருக்குது, என்ன இருக்குன்றதை நம்ம நேரில் போய் சந்திப்போம். அந்த கோட்டை இங்கே பாருங்கள், அந்த இடத்துல தான் இருக்குது அந்த கோட்டை. இந்த கோட்டை அந்த இடத்துல தான் நம்ம வந்து இப்போ போக போகிறோம். கோட்டை வந்து இங்கே தான் இருக்குது, இங்கே தான் போகணும். நம்ம கூட யாரெல்லாம் இருக்காங்கன்னா மச்சான் கார்த்திகை மற்றும் தம்பி வேடி அவங்க வராங்க. நமக்கு நமக்கு இந்த வழி தெரியாது, அந்த கோட்டைக்கு போகிற வழி தெரியாது. அதனால் இந்த இந்த அம்மா தான் நமக்கு ஆடு மேய்க்கிற அம்மா தான் நமக்கு வந்து வழி சொல்கிறாங்க. அதனால் அவங்கள பின்தொடர்ந்து நம்ம போகலாம், அதுதான் சரியாக இருக்கும். ஏன்னா நமக்கு வழி தெரியாமல் எந்த இடத்துக்கும் போக முடியாது. புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறதுனால வழி தெரிஞ்சு சொன்னாங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க அப்படி.
நவாப்பு பாயிங்க கட்டணம் தான் அந்த காலத்தில், எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது.
ஆ சரிங்க.
அது அது நிற்கவே இல்லை கட்டடம்ன்ட்டு அதில் கட்டடத்தில் வச்சு கட்டினாங்கன்னு சொல்கிறாங்கப்பா.
ஆ சொல்கிறதா இது உண்மையா என்னன்றது தெரியல.
ஆ ஆ தெரியல.
ஆ
இது ஆனைக்கடை வாசல்னு இருக்குது.
ஆ
அங்கே அந்த காலத்தில் ஸ்கூல் படித்தாங்களாம் அந்த மண்டபத்தில்.
ஆ ஆ
மண்டபம் மாறிக்குது, கல்லவே எடுத்து நிறுத்தின்னுக்குறாங்க அப்போ மேலே.
மேலையா? சரி.
அவள் தான் தெரியும். சாமி கோயிலுக்குது, இது ஆ துளசி அம்மா சாமி கோயில் மாதிரி இருக்குது, தாமரை பூ குளங்குது, எல்லாம் இருக்குது சாமி.
கோயிலுங்குதா? ஆ ஆ அந்த மா அந்த கல் மேலே குளம் சாமி எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ கீது பக்கம்.
ஆ நவாப்புன்னா பாய்ங்க கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
இது கோயிலெல்லாம் ஆனால் கோயிலுங்குது.
பாயிங்க கட்டணம் தானா கீது.
சரிங்கம்மா.
அது பாயிங்க கோயில் இல்லை, சும்மா அப்படி கட்டடம் சுற்றியும் கட்டடம், நடுமத்தியம் துளசி அம்மா சாமி இருந்துச்சுன்ட்டு இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
இந்த இது வேலமிட்டியார் என்ன பண்ணாங்க, உரி கட்டி அங்கேருந்து எடுத்துன்னு வந்து அவங்க வச்சுக்கலான்னு வச்சாங்க.
ஆ ஆ
பூரா அவங்க ஊரில் நஷ்டம் ஆகிட்டாங்க, எல்லாம் செத்துட்டாங்க.
ஆ ஆ
திருப்பியும் உரி கட்டி கொண்டு போய் அந்த சாமி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாங்க.
அப்படியா? இப்போ அது மேலே தான் இருக்குது.
ஆ ஆ ஆ மேலே தாங்க.
இப்போ அதை நாங்கள் அதை தான் நாங்கள் பார்க்க போயிட்டுருக்கோம்.
ஆ போய் பார்த்துட்டு வாங்க சாமி.
எல்லாருக்கும் அதை வந்து நாங்கள் காட்டுறோம்.
ஆ ஆ
ஆ நீங்கள் டெய்லி இதே மாதிரி தான் நீங்கள் ஆடு மேய்க்கிறது இதுதான் உங்களோட வேலைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆடு தான் மேய்க்கும்.
சரிம்மா சரிம்மா. பாருங்கள் நண்பர்களே, இந்த பாதை வந்து ரொம்ப கடினமாக தான் இருக்குது. சரியான பாதை இல்லை. நம்ம ஏறி போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு தான் இருக்கோம்.
இருந்தாலும் நம்ம அங்கே என்ன இருக்குது என்ன ஏதுன்றதை நம்ம பார்க்கணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக போயிட்டுருக்கோம். ஆனால் தினசரி இந்த பகுதி மக்கள் வந்து இங்கே வந்து ஆடு மேய்க்கிறது அந்த மாதிரி வேலைகளை வந்து தினசரி இதில் இந்த ப இந்த பாதையை தான் யூஸ் பண்ணுறாங்க. கட்டாயம் இதில் தொடர்ந்து அவங்க பயணிச்சுட்டு தான் இருக்காங்க. நமக்கு முதல் முறைன்றதுனால ஏறுறதுக்கு ரொம்ப சிரமமாகவும் இருக்குது, பாதை ரொம்ப கரடு முரடாக இருக்குது. இருந்தாலும் நம்ம இறுதி வர போய் பார்ப்போம். மேலே வந்து எனக்கு கோட்டை மட்டும் தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க, கேள்விப்பட்டிருக்கேன், அது படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ வந்து இந்த அம்மா கிட்ட நம்ம பேசும்போது தெரியுது, மேலே வந்து கோயில் இருக்குது, மூல தாமரை குளம் இதெல்லாம் இருக்குன்றாங்க. அது என்னன்றதை நம்ம நேரில் போய் சந்திப்போம். பாருங்க, இது வந்து நீர்வழி பாதை. மழைக்காலங்களில் வந்து மேலேருந்து வேறு நீர்வழி பாதை இது. இந்த வழியாக தான் ஓட போய்கிட்டு இருக்கிறது. இந்த வழியாக வந்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு போனோம்னா இந்த வழியாக எடுத்துகிட்டு போவோம். நீர்வழி பாதை இதெல்லாம் மேலேருந்து வர்றதுக்கான இது. இது பாருங்க, பா கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீத மலை வந்து ஏறிட்டோம். இந்த சைடு அதாவது காவேரிப்பட்டினம் டு காக்கங்கரை சாலை தான் அந்த பக்கத்தில் தெரியுது. இங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது வந்து செலசனாம்பட்டி ஏரி. இது பெரிய ஏரி இந்த பகுதியில், நீர்பிடிப்பான பகுதி, அதான் தெரியுது. இப்போ அடுத்து மறுபடியும் நம்மளோட பயணத்தை தொடங்கலாம். ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேரும் முன்னாடி ஏறிட்டு இருக்காங்க, நம்மளும் அவங்கள பின்தொடர்றோம்.
கீழே பூமி காதலி கீழே இது மாட்டிக்கு
ம் போதும் நில்லு.
அதான் வழிகாட்டி போடுங்க முன்னால. ஏய் இலக்காதனமாக போகக்கூடாது, ஒரு தைரியமான முன்னால் போனோம்.
ரொம்ப பாதைலாம் ரொம்ப அப்படி இப்படி மேடு பள்ளம் கல் குழி எல்லாமே இருக்கும். அதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு முதல்ல முதல்ல தைரியமாக இருக்கணும். இதெல்லாம் ஸ்ட்ரென்த்தானவங்களாம் கூட ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க கட் கட்டாயம் ஏறி வர வேணாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து மேடு பள்ளமெல்லாம் இருக்கிறதுனால மூச்சு நிறையா எடுக்கும். வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஹார்ட் பேஷண்ட்டு அந்த மாதிரிலாம் எதாவது ட்ரெக்கிங் போகணுன்ட்டு இந்த இடத்துக்கு வந்துடாதீங்க, ரொம்ப சிரமமாயிரும். உடனடியாக நமக்கு வந்து மருத்துவ உதவியும் கிடைக்காது. அதனால் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். வாங்க.
இது வந்து ஒரு வகையான நம்ம ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய அட்டை. இதெல்லாம் இங்கே நிறையாவே க தென்படுது. அதனால் எங்கேயாவது உட்காரும் போதோ இல்லை நடக்கும் போதோ பார்த்து நடங்க. ட்ரெக்கிங் ஷூ யூஸ் பண்ணுங்கள், அதான் நல்லாயிருக்கும். ஏன்னா செருப்பு கிருப்புலாம் கூட இது ஏறி ஒட்டிட்டு உள்ளே போகிறதுக்கான வழி இருக்குது. ஷூ யூஸ் பண்ணுங்கள், பாதுகாப்பாக பயணம் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம ரத்தத்தை உறிஞ்சும் கொடூரமான இது. எதுக்கும் பாதுகாப்பாக இருங்க, நம்மளோட பாதுகாப்பு. நண்பர்களே, இப்போ கிட்டத்தட்ட இந்த பகுதியில் தான் இருக்குது.
மச்சான் நெடுங்கல்
அங்கே தெரியுது பாருங்கள், இது வந்து நெடுங்கல் ஏரி. நெடுங்கல் ஏரி தான் இப்போ கவர் ஆகிருக்கு. நிறையா வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. என்னென்னா நம்ம பார்க்க வந்த கோட்டை வந்து தெரியுது பார்த்தீங்களா, இந்த இந்த மலைக்கு மேலே தான் இருக்குது.
எங்க தெரியுது பின்னாடி அதான் டேம். அது டேம்
அது கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு அறுபது சதவீதம் வந்து நம்ம மலையேற்றத்தை வந்து நிறைவு பண்ணிட்டோம். இப்போ ஓய்வுக்காக ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப முடியல, மூச்சு வாங்குது. தொடர்ச்சியாக நம்ம மலை ஏறுறதா இருந்தால் நமக்கு இந்த இது இருக்காது. நம்ம எப்பயாவது நம்ம மலையேற்றம் பண்ணுறதுனால ட்ரெக்கிங் ரொம்ப இதாக தான் இருக்குது. நம்ம தேடி வந்த அந்த கோட்டை நுழைவாயில் தான் இது. கிட்டத்தட்ட நம்ம தொண்ணூறு சதவீதம் முடிவு நிறைவேற்றிட்டோம் மலையேற்றத்தை. வாங்க அந்த கோட்டை இது தெரியுது பாருங்கள், நல்லா தெரியும். இதுதான் என்னோட நுழைவாயில். நம்ம அங்கே தான் வந்துட்டுருக்கோம். வாங்க. அந்த காலத்துலேயே நம்ம மக்கள் வந்து செங்கல்ல யூஸ் பண்ணி நம்ம கட்டடம் கட்டியிருக்காங்க. அதனோட நுழைவாயில் இதுதான் இது.
செங்கல் பாத்தியா, அந்த பிஸ்கட் மாதிரி
இன்னும் ஆனால் ஸ்ட்ராங்காக நிற்கிது. பல நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு, இன்னாலையும் இன்னும் ஸ்ட்ராங்காக நிற்கிது. அப்போல்லாம் இதெல்லாம் வந்து சிமெண்ட் இல்லை, சுண்ணாம்பு மற்றும் தாதோட மண் தான்.
நல்லா தெரியுதோ யானையில தூக்கி யானைன்றது அன்னைக்கு ஆளுங்க அந்த அளவுக்கு அந்த காட்டை காட்டியே
அதில் செஞ்சு நம்ம கட்டடம் கட்டியிருக்காங்க. அது இன்னும் ஸ்ட்ராங்காக நிற்கிது நுழைவாயில் இது. வாங்க நம்ம மேலே இன்னும் அடுத்து இதை போய் பார்ப்போம்.
அன்னைக்கே சரிஞ்சு உளுந்துருன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி
சைடில் இருக்கிறது வந்து கோட்டையோட தடுப்பு சுவர் தான் இப்போ இது. அந்த தடுப்பு சுவர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
நம்ம அப்படி வந்தாலும் இந்த ஏ ஏறணுமாம்மா, இல்லை இதுதான் வரும்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட கோட்டை மேற்பகுதிக்கு வந்துட்டோம்.
தெரியுதுங்களா? இது வந்து கோட்டையோட நுழ நுழைவாயில். அது வந்து பாதுகாப்பு சுவரோட நுழைவாயில் இதுக்கு முன்னாடி இருந்தது. இது கோட்டையோட நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். மேல் கோட்டை சுவர் இது. நண்பர்கள் ஏற முடியாத ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. கோட்டையோட கோட்டை அறையோட நுழைவாயில் ரொம்ப இதாக இருக்குது. வேறு ஏதோ பா நுழைவாயிலெல்லாம் அடைஞ்சிருக்கு. இதில் வழியே இல்லை, மொத்தமாக அடைஞ்சிருக்கு. இந்த வழி நுழைவாயில் எல்லாமே மரம் வந்து இது வந்து கோட்டையோட மேற்பகுதி. இப்போ எல்லாம் பயன்பாட்டில் இல்லாதனால மரம் செடியெல்லாம் வளைஞ்சி எல்லாமே அடைஞ்சிருக்கு, இடிஞ்சிருக்கு. தடுப்பு தடுப்பு சுவர் தான் இருக்குது. அந்த கோட்டை சுவர் தான் இருக்குது. அதே மாதிரி அவங்க நீராடுறதுக்கான குளம் இது. இதுதான் முழு தடுப்பு சுவர். அந்த பகுதிக்கு அந்தாண்ட போனோம்னா வேறு எதுவுமே இல்லை. அதனால் நம்ம அந்த சைடில் போகக்கூடாது. நமக்கு என்ன பாதுகாப்பு தான் முக்கியம். இந்த பகுதியில் அந்த சுற்றுச்சுவரும் இடிஞ்சிருக்குது. இந்த பகுதியில் நம்ம வந்து போகக்கூடாது, ஏன்னா பாதுகாப்பு இல்லை. அந்த பகுதியில் நம்ம வந்து எக்காரணம் ஒன்றும் போகக்கூடாது. இந்த சைடையே நம்ம போய்க்கலாம். பாருங்கள், இது நவாப் கோட்டை. நவாப் கட்டி அவர் இருந்த கோட்டை. ஆனால் அந்த இடத்துல இந்து சமயம், அதாவது சமண சமய இதோட துளசி அம்மன்ற ஒரு இதை வந்து வழிபட்டிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் தான் இது. அந்த கோயில் இருக்குது இங்கே.
அருமையா இருக்குதா? ஆனா ஸ்ட்ராங்கா இருக்குது பத்தி இதை வச்சு கட்டி.
இது வந்து சுண்ணாம்பு சுடு மண் இதை வச்சு தான் கட்டியிருக்காங்க.
என்ஜாயா இருக்கு.
கொஞ்சம் கருப்பாக தெரியுது.
ஓகே நண்பர்களே, நம்ம இறுதியாக வந்து ஆற்காடு நவாப் அவர்கள் வந்து கட்டிய அந்த கோட்டையோட மேற்பகுதிக்கு வந்து வந்துட்டோம். எல்லாத்தையுமே நம்ம வர்ற வழி இப்போ எல்லாமே எடுத்திருப்போம். இப்போ மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மேலே வந்து அவங்க ராஜா ராணி அவங்க ரெண்டு பேரும் குளிக்கிறதுக்கான குளங்கள் இது. எதுக்குமே மேற்பரப்பு இல்லை. அதே போல் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கோயில், இந்து சமயத்தோட ஒரு துளசி அம்மன்ற ஒரு கோயில் இருக்குது. அது உள்ளே வந்து சிலை இருக்குது. அது ஏற்கனவே நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேல் மேல் தளத்துலேருந்து பார்க்கும்போது என்னென்ன வியூ தெரியுது அப்படின்னா, இந்த சைடில் வந்து அது தெரியுது வந்து பாரூர் ஏரி. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே இப்போ பெரிய ஏரி வந்து இந்த பாரூர் ஏரி தான், அதான் தெரியுது. அதே போல் இங்கே நிறையா பகுதியில் வந்து தடுப்பு சுவரே இல்லாமல் இருக்குது. இந்த பகுதியெலாம் ரொம்ப அபாயகரமானது. இங்கே யாராவது வந்தாலும் அந்த பகுதி வந்து போக வேணாம், பாதுகாப்பாக இந்த பகுதியிலேருந்து பாருங்கள். இந்த பக்கம் காமி. இது தெரியுது பாருங்களேன். இதுதான் வந்து அவங்களோட படுக்கை அறை. எந்த ஒரு இதுலேயும் சரி மேற்பரப்பு மேற்கூரை வந்து எல்லாமே இடிஞ்சு விழுந்துருக்குது. பல வருஷங்கள் ஆயிடுச்சு. எல்லாமே இடிபாடுகளோட சிக்கி இப்போதைக்கு இருக்கிறது அந்த சுவர்கள் மட்டும்தான் இருக்குது. அந்த பகுதி தான் இருக்குது. இப்படியா பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த இது. இதில் வந்துட்டு எதுவுமே இல்லை, வெறும் சுற்று சுவர் மட்டும்தான் இருக்குது. இந்த சைடு பாருங்க, இந்த சைடு இங்கே தான் இது பாருங்க. இது வந்து பெரியமலை தீர்த்தம், பாளையங்குடியில் இருக்கிற பெரியமலை தீர்த்தம். இங்கே வந்து ஒரு பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில் இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்துலலாம் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுவாங்க. அந்த கோயில் தான் இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து அந்த பெருமாள் கோயிலை வந்து நம்ம கொண்டு வருவோம். இப்போதைக்கு இங்கே மேலே இருக்கிறதுல எல்லாத்தையும் நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம். இதுதான் இருக்குது. நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கு முன்கூட்டியே வந்து சரியான முறையில் இதை பராமரிச்சிருந்தா ஒருவேளை இது ஒரு நல்ல சுற்றுலா தலமாக இருந்திருக்கும். ஆனால் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இதிலெல்லாம் வந்து கவனம் செலுத்தலை. அவங்க வந்து வேறு வேறு இதில் தான் நம்ம பொருளாதாரத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க. இந்த மாதிரி சுற்றுலா தலங்களை வந்து எந்த ஒரு சுற்றுலா தலங்களையும் வந்து மேம்படுத்தலை. இதுக்கு மேலேயாவது இது மாதிரி இருக்கிற கோட்டைகளை வந்து மேம்படுத்தி ஒரு நல்ல ஒரு சுற்றுலா தலமாக மாற்றணும்னு இந்த வீடியோ மூலமாக கோரிக்கை வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இதே போல் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் குமார். நன்றி, வணக்கம்.